அவர் இதுல இருந்து வர்றாரு, அவர் மாற்றத்தை குறிக்கிறதுக்கு ஒரு நடிகர் தான் வருவாரு, அவர் தான் பண்ணுவாருன்னா, நான் ஒரு சினிமாவுல கேட்கிறேன், ஒரு சினிமா எடுத்துப்போம், ஒரு கதை நாயகன் அவர் மக்கள் எல்லாம் கூட்டி ஒரு மாநாடு போடுறாரு. அந்த மாநாட்டுல வில்லன்கள் பூந்து அங்க இருக்கிற மக்களை கொன்னுடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோ. வில்லன் இது ரியல் கதைக்கும் இந்த சினிமா கதைக்கும் சம்மந்தம் இருக்கு. இது சினிமா, இந்த சினிமாவுல அப்படி நடந்து போச்சு. அப்ப அந்த ஹீரோ என்ன பண்ணுவாரு? ஹீரோ வந்து டக்குன்னு போனா பண்ணி வச்சுட்டு ஓடிடுவாரு. நீ ஒரு நாள் அந்த படத்தை ஓட்டுவியா? அற்று பிளாக் காப்பி ஆக்க மாட்டியா? அப்ப ஹீரோ என்ன பண்ணிருக்கணும்? பறந்து வந்து சண்டை போட்டுருக்கணும். இல்லங்க அவருக்கு யாருக்கும் தெரியாமையே எல்லாரையும் சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. அப்ப நான் என்ன பண்ணணும்? அப்ப அவரு கண்ணீர் விடணும், கத்தணும், கதறணும். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பின்னாடி போய் நில்லு, நீ வந்து எங்க எல்லாரும் எல்லார் கொடியும் அரக்கம்பத்துல இறக்கு, கண்ணீர் போஸ்ட் வச்சு ஒட்டு, மருத்துவமனையில பாதிக்கப்பட்டவனுக்கெல்லாம் போய் துணையா நில்லு, நல்லடக்கம் பண்ணு, கொடியை கட்டி அப்படின்னு நிக்கணும். எதுவும் இல்லாம போனா பண்ணிட்டு ஓடுறவனை எப்படியா நீ ஹீரோவன் நினைக்கிற? ஒரு வில்லன் வந்து ஹீரோ கதையை பேசிட்டு இருக்கான், ஒரு ஹீரோ வந்து வில்லன் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கான். அப்ப கதையில யாரு ஹீரோ அப்படின்னு பார்க்க கூடாது, நெசத்துல யாரு ஹீரோன்னு பார்க்கணும், உண்மையில யாரு ஹீரோ.